இனிமேதான் கலியுகமே ஆரம்பமாக போகுது.
This is not a normal mission. நீங்க அசாசினேட் பண்ண போறது ஒரு சாதாரண மனுஷனே கிடையாது. இது வரைக்கும் முப்பத்தஞ்சு கேங் அனுப்பியிருக்கோம். அதுல ஒருத்தன் கூட உயிரோட திரும்பவே இல்லை.
அவன் யாரு, என்ன, எங்கிருந்து வந்தான்னு எவனுக்குமே தெரியாது. He's a ghost.
அப்படி ஒரு ஆளே கிடையாது, இருக்கவும் வாய்ப்பில்லை.
இவனுங்க சுட்ட ஒரு புல்லட் கூட அவன் மேல படல. புல்லட்டே கிரஷ் ஆயிருக்கு.
I think we found our next superhuman.
அவன் ஒன்னும் சூப்பர் ஹியூமன் இல்ல, அவன் ஒரு மான்ஸ்டர்.
அவன் தலைய சீவி இந்த டேபிள்ல நான் வைக்கிறேன். I want that swastik. It's not a game. It's a war. நம்ம அவன் தலையை எடுப்போம், இல்லைன்னா நம்ம தலை போயிடும்.
இந்தியாவில் மட்டும் நாற்பத்தஞ்சாயிரம் ஹெக்டர்ஸ் ஆஃப் ஃபாரஸ்ட்டை அழிச்சிருக்காங்க.
இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்கு. ஒரு சில கழுத புலிகளை வேட்டாட வேண்டிய வேலை ஒன்று பாக்கி இருக்கு.
இனிமேதான் கலியுகமே ஆரம்பமாக போகுது.